பதவி நீக்கும் அதிகாரம் நீதிமன்றங்களுக்கு இல்லை, உச்சநீதிமன்றத்தையே மெல்ல வைத்த செந்தில் பாலாஜி. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை நீக்கும் அதிகாரம் நீதிமன்றங்களுக்கு இல்லை என அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வழங்கிய ஜாமீன் தீர்ப்பை திரும்பப் பெறக் கோரிய வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி மனு தாக்கல் செய்துள்ளார். அதில், எனக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை திரும்பப் பெறக் கோரிய மனுக்கள் விசாரணைக்கு உகந்ததல்ல. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி ஜாமீன் நிபந்தனைகளை மீறவில்லை. அந்த வகையில் நான் ஜாமீன் நிபந்தனைகளை மீறியுள்ளேன் என்பதை மனுதாரர்கள் தங்கள் மனுவில் நிரூபிக்கவில்லை. வழக்கில் எந்த சாட்சிகளையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவில்லை. அதன் அடிப்படையில் மனுதாரர்கள் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும். ஏனெனில் எவரையும் அச்சுறுத்தவில்லை என்று கூறியுள்ளார். ஜாமீனை திரும்பப் பெற வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு வழக்கில் சாட்சியாக இல்லாத ஒருவரால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாரோ ஒருவரின் உந்துதல் அடிப்படையில் அரசியல் காரணங்களுக்காக மனுதாரர் விந்தியகுமார் இந்த மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். மேலும் மனுதாரர் கூறும் குற்றச்சாட்டுகள் உண்மைக்கு புறம்பானவை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை நீக்கும் அதிகாரம் நீதிமன்றங்களுக்கு இல்லை என தெரிவித்துள்ளார். அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக அவர் மீது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்து, இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுகளில் மூணு மோசடி வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இந்த வழக்குகளின் அடிப்படையில் சட்டவிரோத பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக அவரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த ஜூன் பதினாலாம் தேதி கைது செய்தனர். இந்த வழக்கில் நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறைக்கு சென்ற பிறகு செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றம் கடந்த செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி ஜாமீன் வழங்கியது. இதையடுத்து அவர் மீண்டும் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். முன்பு செந்தில் பாலாஜி வகித்து வந்த மின்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறைகள் அவருக்கு மீண்டும் ஒதுக்கப்பட்டது. இதற்கிடையே அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய கோரி வித்யகுமார் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.